திக்தக்ஷிணாபி பரிபக்த்ரிம புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவாவதாராத் யத்ரைவ ரங்கபதினா பகுமானபூர்வம் நித்ராளுனாபி நியதம் நிஹிதா கடாக்ஷாஹ. இதுவும் ஆச்சரியமான ஸ்லோகம். கோதாஸ்துதியில மட்டும் தொடர்பை விடுறதே இல்ல சுவாமி தேசிகன். கோதாதேவிக்கும் யாருக்கும் தொடர்பு, கோதா கோதாதேவிக்கும் எந்த விஷயத்துக்கும் தொடர்பு, அதாவது சம்பந்தப்படுத்தி படுத்தி படுத்தி பேசுறார். இந்த ஸ்லோகமானது கோதாதேவிக்கும் தட்சிண திசைக்கும், அதாவது தெற்கு திசைக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கூறுகிறது. அன்வயத்தை மட்டும் ஒரே ஒரு தடவை பார்த்துடலாம், என்ன ஸ்லோகத்தினுடைய பொருள் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்க. தேவி தட்சிணாதிகபி பரிபக்திரிம புண்ணியலப்யாத் தவ அவதாராத் சர்வோத்தரா பவதி. கோதாதேவியே, இந்த தட்சிண திசையானது, தெற்கு திசையானது ஒரு பக்குவமான புண்ணியத்தை அடைந்தது. அது என்ன புண்ணியம் அப்படின்னு கேட்டா, உம்முடைய அவதாரம் அப்படிங்கிற புண்ணியத்தை அது அடைந்ததனால் தட்சிணாதிகபி சர்வோத்தரா பவதி. தட்சிணா திசை, தெற்கு திசை அப்படின்னு இருந்த பொழுதிலும் உத்தரமாக ஆயிற்று. உத்தரம் என்றால் உயர்ந்ததுன்னு ஒரு அர்த்தம், மேற்குன்னு ஒரு அர்த்தம், ரெண்டு அர்த்தத்திலேயும் ரொம்ப உத்தமான திக்கான திக்காக ஆயிற்று. இதற்கு என்ன அத்தாட்சி அப்படின்னு கேட்டா, எத்ரைவ ரங்கபதினா நித்ராளுனா அபி பகுமான பூர்வம் நியதம் நிகிதாக கட்டாட்சாக சந்தி அப்படிங்கறத அத்தியாகாரம் பண்ணிக்கணும். எதுலேன்னு தெரியறது இது? தட்சிண திசை உயர்ந்த திசை அப்படின்னு எப்படி தெரியறது அப்படின்னு கேட்டா, தென் திசை இலங்கை நோக்கி அப்படின்னு எம்பெருமான் ரங்கநாதன் ரங்கபதி பள்ளி கொண்டிருக்கிறான். பள்ளி கொண்டிருக்க கூடியவன் யோக நித்ரையிலே பள்ளி கொண்டிருக்கான், நித்ராளுனா. ஆனா நித்ராளுனா அப்பி இவன் தூங்கிக் கொண்டிருக்கானா? பொதுவாக ஒருவன் தூங்கிக் கொண்டிருந்தால் கண்ணு மூடி இருக்கும். ஆனால் இந்த எம்பெருமான் எப்படி துயில் கொண்டிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, பகுமான பூர்வம் நியத்தம் நிகிதாக கட்டாட்சாகா, ரொம்ப பகுமானத்தோட மரியாதையோட ஆசையோட நித்தியம் கட்டாட்சங்களை செலுத்தி கொண்டு பள்ளி கொண்டிருக்கிறான் இந்த தட்சிணாதிசையை நோக்கி. இதனால் தட்சிணாதிசையானது தெற்கு திசையானது உயர்ந்ததுன்னு தெரிகிறது அப்படின்னு சுவாமி சாதிக்கிறார். இதனோட பரிபக்திரிம புண்ணிய லப்யாது அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறாருங்க சுவாமி தேசிகன். பக்குவமான புண்ணியத்தை அடைந்ததால் இந்த தெற்கு திசையானது மிகவும் உயர்வு பெற்றது அப்படிங்கிறார். பக்குவமான புண்ணியம் அப்படின்னா என்னன்னு கேட்டா, வடக்கு திசையில எம்பெருமானுடைய அவதாரங்கள் நிறைய நடந்திருக்கு. ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், வாமன அவதாரம் எல்லாம் பார்த்தோம்னா வடக்கு திசை கதைகளாகவே இருக்கும். ஆனால் தெற்கு திசையில பாகவதாளுடைய அவதாரம் நிறைய நடந்திருக்கு. பாகவதாள பெத்ததனால் இந்த தெற்கு திசை பெரிய புண்ணியத்தை அடைஞ்சுதான். இதுதான் பாகவத மகாபுராணம் ரொம்ப நன்னா சொல்லுகிறது. கொச்சித் கொச்சித் மகாபாகாக திரவிடேஷு ச பூரிஷः தாமிரபரணி நதி யத்ர கிருதமாலா பயஸ்வினி காவேரி ச மகாபுண்ணியா பிரதீச்சி ச மகாநதி ஏ பிபந்தி ஜலாம் ஜலம் தாசாம் மனுஜாம் மனுஜேஸ்வர பிராயோ பக்தா பகவதி வாசுதேவே மலாசயாக அப்படிங்கிறது. இந்த தெற்கு திசையில இருக்கக்கூடிய தீர்த்த கரைகளிலே எத்தனை மகான்கள் அவதாரம் பண்ணியிருக்கா. தாமிரபரணி நதி கரையில நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாருடைய அவதாரம், கிருத்தமாலான்னு சொல்லக்கூடிய வைகையினுடைய கரையில பெரியாழ்வார் ஆண்டாளுடைய அவதாரம், அதே மாதிரி பாலாறு காவேரி இந்த கரைகள்ல எல்லாம் மத்த ஆழ்வார்கள் எல்லாரும் அவதாரம் பண்ணியிருக்கார்கள். முதல் ஆழ்வார்கள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார் எல்லாரும் இந்த மாதிரி மகாநதிகளுடைய கரையில் அவதாரம் பண்ணினதுனால இந்த தெற்கு திசையானது பெரிய புண்ணியத்தை அடைஞ்சுடுத்து. பாகவதாள்லாம் வந்து சேர்ந்துட்டானா அந்த திசைக்கே ஒரு பெருமை, அந்த நதிக்கரைக்கே ஒரு பெருமை. அந்த இடத்த நினைச்சு பார்த்தாலேயே பக்தி நமக்கு பெருகும் அப்படின்னு சொல்லுகிறது.